என்னடி பண்ற பொண்டாட்டி?
Miss you.
Miss you.
Miss you.
Love you.
Love you.
Love you.
டேய் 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 என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? எப்படி இருந்த மனுஷன் தெரியுமாடா? அந்த மனுஷனை போட்டு இப்படி ட்ரோல் பண்ணி வச்சிருக்கீங்களடா. மாதம்பட்டினா அப்படி ஒரு மரியாதை இருந்துச்சு, மொத்தத்தையும் கெடுத்து செதைச்சு இப்படி ட்ரோல் பண்ணி வச்சிருக்கீங்களடா. ஆனா ஒண்ணு சொல்லி ஆகணும்டா, வெளியே தான் அடிச்சாங்க. எப்படி மீம் பேஜஸ் எல்லாருமே சேர்ந்து மாதம்பட்டி அவர்களுக்கு மீம் போட்டு பயங்கரமா அடிச்சு செதைச்சிட்டு இருந்தாங்க, அது கூட ஓகே. ஆனா உள் வீட்டுக்குள்ள இருக்க நீங்களே மாதம்பட்டி அவர்களை அடிச்சா அந்த மனுஷன் எங்கடா போவாரு சொல்லுங்க? இப்ப ரீசெண்டா வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, நம்ம kureshi அவர்களாகட்டும், இப்ப கடைசியா உமர் அவர்களாகட்டும், இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து மாதம்பட்டி அவர்களுக்கான ஒரு வீடியோ லீக் ஆச்சுல கடைசியா, அந்த வீடியோ மாதிரியே பேசி ஒரு ஃபன்னான ஒரு ரீல் போட்டிருக்காங்க.
Miss you.
அது என்ன வீடியோன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஓய் பொண்டாட்டி மிஸ் you love you அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்துச்சு. அந்த வீடியோ மாதிரியே பேசி ஒரு ஃபன்னான ரீலை போட்டு வச்சிருக்காங்க. இதுல kureshi வீடியோ போட்டோன்னே வீடியோ கீழே மாதம்பட்டி போயிட்டு ஒரு கமெண்ட் வேற போட்டிருக்காரு. என்னன்னா, உனக்கு ரொமான்ஸ் சரியா வரலடா, ஒரு ரெண்டு வாரம் என்கிட்ட கிளாஸ் நான் உனக்கு கத்து தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்டை வேற போட்டு விட்டுருக்காரு. இப்ப கடைசியா உமர் அவர்களும் அதே மாதிரி ஒரு பேசி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே மக்களுக்கு சம சிரிப்பு. என்னன்னா, என்னடா மாதம்பட்டியை போட்டு இப்படி கலாய்ச்சிட்டு இருக்கீங்க, அதுல மாதம்பட்டி வேற கமெண்ட் போட்டு வச்சிருக்காரு, மாதம்பட்டி தாக்கப்பட்டாரான்னு சொல்லிட்டு பயங்கரமா கலாய்ச்சி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இங்கதான் மாதம்பட்டி அவர்கள் பயங்கரமான ஒரு கேமை பிளே பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, அந்த விஷயத்தை அப்படியே நார்மலைஸ் பண்ணி அப்படியே அந்த விஷயத்தை காணாம ஆக்கிடணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா நீங்களே சொல்லுங்களேன், இந்த மாதிரி ஒரு பெரிய மனுஷன், இவ்வளோ ஒரு பெரிய இடத்துல இருக்க மனுஷன், நல்ல மதிப்புல இருக்க ஒரு மனுஷன், நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு மனுஷன், அவர் மேல இப்படி ஒரு பஞ்சாயத்து வரும்போது அந்த பஞ்சாயத்தை வச்சு அவரு கூட இருக்க ஆட்களை வச்சு ரீல்ஸ் போட வைப்பாரா, இல்ல ரீல்ஸ் போட தான் விட்டுருவாரா? நீங்களே சொல்லுங்களேன். அப்போ இங்க மாதம்பட்டி அவர்கள் இந்த விஷயத்தை எப்படியா நார்மலைஸ் பண்ணி ஃபன்னான கண்டென்ட்டா மாத்திட்டா மக்கள் மத்தியில இருந்து நம்ம தப்பிச்சிடலாம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காப்ல. இது நமக்கு நல்லாவே தெரியுது. பட் நிறைய பேர் புரிஞ்சிக்காம ஒரு ஃபன்னா எடுத்துட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ ரீசெண்டா மாதம்பட்டி அவர்கள் மேல வந்து பயங்கரமா பஞ்சாயத்து வச்சுட்டு இருக்காங்க. மாதம்பட்டி அவர்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் கல்யாணம், ஓகேவா? ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். பட் ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நினைக்கிறேன் ஒரு போஸ்ட் வந்துச்சு. மாதம்பட்டி அவர்களோட டிசைனர் ஜாய் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. நானும் மாதம்பட்டியை கல்யாணம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ண மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டிருந்தாங்க. கோயிலில் வச்சு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்ட்டை போட்டோன்னே மாதம்பட்டி அவர்களுக்கு மேல இருந்த மரியாதை எல்லாருக்குமே குறைஞ்சிட்டு. ஏன்னா ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்கு, அப்படி இருக்கும்போது இன்னொரு கல்யாணத்தை பண்ணிருக்கேடா, கூட இருந்த பொண்ணு கூட இப்படி சுத்தி கல்யாணம் பண்ணிருக்கடான்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பயங்கரமா நெகட்டிவ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ மாதம்பட்டி அவர்கள் அவரோட இன்ஸ்டால கமெண்ட் ஆஃப் பண்ணவர் தான். இப்போ வரத்துக்கு அவரோட எந்த ஒரு போஸ்ட்லயுமே கமெண்ட் ஆன்லயே இருக்காது. எல்லா போஸ்ட்லயுமே கமெண்ட்டை வந்து ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்காரு. அதை கூட சைட்ல வச்சிருவோம். ரெண்டாவது, அதுக்கப்புறம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி போஸ்ட் போட்டிருக்காங்களே, ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி அடுத்த இன்னொரு போஸ்ட் வருது ஜாய் அவர்கள்ட்ட இருந்து. என்னன்னா, நான் ஆறு மாசம் பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் வருது. அதை பார்த்தோன்னே மக்கள் இன்னும் கொஞ்சம் கொந்தளிச்சு, ஏண்டா நீ கல்யாணம் தான் பண்ணேன்னு சரின்னு சொல்லி பார்த்தா அந்த பொண்ணு ஆறு மாசம் பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்லுதடா, என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மாதம்பட்டி அவர்கள் மேல இருந்த மரியாதை ஃபுல்லா குறைஞ்சி வச்சு எல்லாருமே சேர்ந்து செய் செய்ன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் கொஸ்டின் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமான கொஸ்டின் வர ஆரம்பிச்சு, இவ்வளவு மோசமான ஆளா, அப்போ அவன் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை வந்து நீ டைவர்ஸ் பண்ணிட்டியான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொஸ்டின் வர ஆரம்பிச்சு. அந்த கொஸ்டின் வந்துட்டு இருக்கும்போதே ஜாய் அவர்கள் மேலேயும் ஏகப்பட்ட நெகட்டிவ் வந்துச்சு. என்னதான் இருந்தாலுமே மாதம்பட்டி அவர்களுக்கு டைவர்ஸ் ஆகல, ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அங்கதான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சும் அவரு கூட சேர்ந்து சுத்தி இருக்கியமா, இத்தனை வருஷமா சுத்திட்டு இப்போ உன் கல்யாணம் ஆயிட்டு நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றியம்மா, உனக்கு வெக்கமா இல்லையான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் ஜாய் மேல ஒரு இதை தூக்கி வச்சாங்க. அப்ப ஜாய் அவர்கள் ஒரு போஸ்ட் மாதிரி போட்டிருந்தாங்க, நாங்க ரெண்டு வருஷமா ஒன்னா தான் இருக்கோம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தான் இருக்கோம், உங்களுக்கு என்ன தெரியும், தேவையில்லாம பேசாதீங்க, எங்க வாழ்க்கை எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு போஸ்ட் எல்லாம் போட்டு விட்டுருந்தாங்க. கண்டிப்பா நீங்க கவனிச்சிருப்பீங்க. அப்பவும் ரெண்டு பேர் மேலேயும் பயங்கரமான நெகட்டிவ் இருந்து. இந்த இடத்துல நான் கண்டிப்பா ஜாய்க்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சு தெரிஞ்சுமே அந்த மனுஷன் கூட இப்படி சுத்தி இருக்காங்கன்னா ஜாய் மேல மிகப்பெரிய தவறு இருக்கு. அதே மாதிரி மாதம்பட்டி அவர்கள் மேலேயும் தவறு இருக்கு, ரெண்டு பேர் மேலேயும் தவறு இருக்கு. ஆனா இப்ப மாதம்பட்டி அவர்கள் தப்பிக்க என்னெல்லாம் பண்றாரு அப்படிங்கறத விஷயம். ஓகேவா? சோ அந்த மாதிரி ஒரு போஸ்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஜாய் கிட்ட இருந்து இன்னொரு ரீல்ஸ் வந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ண மாதிரிலாம் ஒரு ரீல்ஸ் வந்துச்சு. அதுதான் இன்னும் கொஞ்சம் வைரல் ஆச்சு. அந்த ரீல்ஸ் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது மாதம்பட்டி அவர்களும் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபும் ஒரு ஈவெண்ட் அட்டன் பண்ணியிருப்பாங்க. அப்ப அந்த ஈவெண்ட்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சோஃபால உட்காந்துருப்பாங்க. அந்த பிக்ஸ் அந்த வீடியோஸ்லாம் பயங்கரமா சோசியல் மீடியால வைரல் ஆக ஆரம்பிச்சோன்னே எல்லாரும் சேர்ந்து கலாய்க்க ஆரம்பிச்சாங்க. என்னடா ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கூட எங்க இருக்காப்ல, அப்ப ஜாய் எங்கடா இருக்காங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஹர்ட், பயங்கரமான ட்ரோல்லாம் வர ஆரம்பிச்சு. அதை பார்த்தோன்னே ஜாய் அவர்கள் சும்மா இல்லாம ஒரு ரீல்ஸை போட்டு விட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரிப் போனது, ஃபாரின் போன அந்த மாதிரி ஃபோட்டோஸ் அண்ட் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிஸ் பண்ணது, அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் சேர்த்து ஒரு ரீல்ஸ் மாதிரி போட்டு விட்டாங்க. அதை பார்த்தோன்னே கூட கொஞ்சம் மாதம்பட்டி அவர்கள் மேல நெகட்டிவ், பயங்கரமான நெகட்டிவ் ஜாய் மேலே வந்துச்சு. இல்லைன்னு சொல்லவே முடியாது, ஜாய் மேலே கண்டிப்பா வந்துச்சு. ஏன்னா மக்கள் இந்த இடத்துல கொஞ்சம் பொதுவாக தான் அடி அடி அடிச்சிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அப்படி நெகட்டிவ் வந்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு ஜாய் அவர்கள் வந்து ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல மாதம்பட்டி அவர்கள் மேலேயே கேஸ் ஃபைல் பண்ணாங்க. மாதம்பட்டி அவர்கள் என்னை ஏமாத்திட்டாங்க, என்கிட்ட பேசல, என்னை அவாய்ட் பண்றாங்க, என்ன ரெண்டு தடவை அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேஸை ஃபைல் பண்ணி விட்டுருந்தாங்க. கேஸை ஃபைல் பண்ணி பிரஸ் மீட் கூட கொடுத்துருந்தாங்க. நீங்க எல்லாம் கவனிச்சிருப்பீங்க. அதில் தான் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பேச முடியல, பேச போனா அடிக்கிறாங்க, ரெண்டு ரெண்டு தடவை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் ஓப்பனா சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? அப்படி இந்த மாதிரி கேஸ் போயிட்டு இருக்கும்போது கடைசியா திருப்பி ஜாய் அவர்கள் இன்னொரு ரீல்ஸ் அப்லோட் பண்றாங்க. அது யாரோட வீடியோன்னு பாத்தீங்கன்னா மாதம்பட்டி அவர்கள் ஜாய் அவர்களுக்கு பேசின வீடியோ நினைக்கிறேன். அவரோட ஆஃபீஸ் ரூம்ல எங்கேயோ உட்காந்து மாதம்பட்டி அவர்கள் பேசுறாங்க. அந்த வீடியோ கண்டிப்பா நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஹோய் பொண்டாட்டி, மிஸ் you, love you அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பேசி அனுப்பியிருக்காப்புல. ரொம்ப ரொமான்ஸா பேசி அனுப்பியிருக்காப்புல. அந்த வீடியோவை ஜாய் அவர்கள் அப்லோட் பண்ணிட்டாங்க. எப்படி? ஹஸ்பண்ட் அலப்பறை, புருஷன் அலப்பறை அப்படின்ற மாதிரி போட்டு அப்லோட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமான ஹர்ட் மாதம்பட்டி அவர்களுக்கு மேல பயங்கரமான வெறுப்பு வர ஆரம்பிச்சு மக்களுக்கு. அதே மாதிரி பயங்கரமா வச்சு ட்ரோலும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா? பட் இப்போ அந்த கேஸ் அப்படியே காணாம ஆக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கும் தெரியுது, நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா ஜாய் அவர்கள் அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க, நிறைய ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நிறைய இடத்துல இருந்து நிறைய ப்ரெஷர் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த கேஸை அப்படியே காணாம ஆக்கிரும் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மாதம்பட்டி அவர்கள் அந்த ஹர்ட்ல இருந்து எப்படியா தப்பிச்சிடணும்னு சொல்லிட்டு கூட இருக்க சில பேரை யூஸ் பண்றாரு. அதுலதான் முக்கியமா kureshi. kureshi அவர்களை பத்தி உங்களுக்கே தெரியும். லாஸ்ட் சீசன் இதே மாதிரி ஒரு பிரச்சனையில மாட்டினாப்ல மணிமேகலை பிரியங்கா இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அதுக்கு நடுவில் போய் உட்காந்து இவர் ஒரு பேப்பர் எடுத்து கீழே வச்சுக்கிட்டு மணிமேகலை அக்கா இப்படி பண்ணல, பிரியங்கா அக்கா இப்படி பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோஸை போட்டு வச்சிருந்தாரு. கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அப்பவும் சேம் இதே மாதிரி kureshi அவர்கள் பயங்கரமா வைரல் ஆனாப்ல. ஆனா அப்போ பயங்கரமான ஹர்ட் கிடைச்சிச்சு. யாருக்கு? kureshi அவர்களுக்கு பயங்கரமான ஹர்ட் கிடைச்சிச்சு. இப்போ ஹர்ட் கிடைச்சிச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இப்போ இதை ஃபன்னா எல்லாரும் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அது பார்க்க கொஞ்சம் ஃபன்னா தான் இருக்கு, ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி பேசுற மாதிரி தான் இருக்கு. ஆனா இங்க எனக்கு என்ன கொஸ்டின்னா, இப்படி ஒரு லெவலில் இருக்க ஒரு பர்சன் மாதம்பட்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லெவலில் இருக்காப்புல, நல்ல ஒரு பிஸ்னஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காப்புல, இப்போ நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க ஒரு ஷோவில் வந்து செஃப்பாக வேற இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது அந்த மனுஷன் இப்படி வீடியோ போட விடுவாரா? ஏன்னா அந்த அந்த வீடியோலாம் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு, நியூஸ் லெவலுக்கு போயிட்டு அந்த வீடியோவை கூட இருக்க ஒரு ஆள் ரீக்ரியேட் பண்ணும்போது அவர் விடுவாரா? மாட்டார். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த வீடியோவை யார் போட வச்சிருப்பா? நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த வீடியோ யார் போட வச்சிருப்பா? ஏன்னா அந்த வீடியோ கீழே போய் இவரே கமெண்ட் பண்றாரு, உனக்கு ரொமான்ஸ் பத்தல, வா ரெண்டு வாரம் என்கிட்ட கிளாஸ் வா, உனக்கு நான் ரொமான்ஸ் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவரே போய் கமெண்ட் பண்றாரு. அப்ப யோசித்து பாருங்க, இந்த விஷயத்தை யார் நார்மலைஸ் பண்ண பாக்குறா? அவர் தான். அவர் தான் பக்கவா நார்மலைஸ் பண்ண பார்க்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ கடைசியாக உமர் அவர்கள் கூட, ஏன்னா அவரை குக்கு வித் கோமாளிலேருந்து எவிக்ட் பண்ணிட்டாங்க. அது எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும், பிக் பாஸ்க்குள்ள தூக்கி போட போறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால எவிக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ உமர் அவர்களும் ஆ ஆ எவிக்ட் ஆகிட்டேன், குக்கு வித் கோமாளிக்கு என்னால் போக முடியாது, ஒரு மீட்டிங் இருக்கு, நான் அங்கே போறேன் அப்படின்னு மாதிரி ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்காப்புல. மொத்தத்தில் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கேமை ப்ளே பண்ணி இந்த விஷயத்தை அப்படியே நார்மலைஸ் பண்ணி அப்படியே மறைக்கணுங்கிறதுக்காக பக்காவாக ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம அதை ஃபன்னாக எடுத்துட்டு இருக்கோம், பார்க்க ஃபன்னாக இருக்கு அப்படிங்கவே ஃபன்னாக எடுத்துட்டு இருக்கோம். ஆனால் அங்கே யோசித்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஒரு பஞ்சாயத்தை மறைக்கிறதுக்கு இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த இடத்துல நம்ம யாருக்குமே ஸ்டாண்ட் எடுக்க முடியாது. மாதம்பட்டியை பொறுத்த வரைக்கும் அவருக்கே தெரியும், கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்கு, நல்ல வைரலாக போயிட்டு இருக்க ஒரு பர்சன், நல்ல ஒரு பிஸ்னஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணும்போது பெரிய பேசும் பொருளாகும், கண்டிப்பாக பிரச்சனையாகும்னு அவருக்கே தெரியும். அப்படி இருந்துமே ரெண்டு வருஷம் ஒன்னா இருந்ததா ஜாய் அவர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி ஜாய் அவர்கள் மேலுமே நிறைய நிறைய தப்பு இருக்குது. ஆல்ரெடி கல்யாணம் ஆன பர்சன், ரெண்டு குழந்தை இருக்கு, அவர் கூட நம்ம இப்படி சுத்துறமே, கல்யாணம் பண்றோமே, அப்ப கண்டிப்பா அது பிரச்சனை ஆகுமேன்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கணும். எதுவுமே இல்லாம ஏதோ லவ் வந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்றாங்க, அது நமக்கு தேவையில்லை, அது அவங்களோட பர்சனல் விஷயம். பட் இப்போ அது பெரிய பஞ்சாயத்தா போயிட்டு இருக்கு. அந்த பஞ்சாயத்தை மறைக்கிறதுக்கு மாதம்பட்டி பயங்கரமான ஒரு கேம் ஆடிட்டு இருக்காப்ல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன கேட்டா இது மாதம்பட்டி அவர்களோட ஸ்கெட்ச் தான். நீங்க இதை எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மேபி இந்த வீடியோ அப்லோட் பண்றதுக்கு முன்னாடி வேற யாரு கூட ரீல்ஸ் போடலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்த சுனிதா அவர்கள் போடுவாங்க, கஷ்டமா இருக்கு, umair evicted ஆயிட்டாப்புல, கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்தாலும் வரும் நண்பர்களே, வந்தாலும் வரும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க.
தாத்தா.